வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா உரி அடி அடிக்கிறத பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் வந்து உரி அடி திருவிழா நடந்துச்சுங்க, அதைத்தான் பார்க்க போகிறோம் நம்ம. இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒருத்தரை ரெடி ஆக்கிட்டு இருக்காப்புல பா பானையை உடைக்கிறதுக்கு அடிப்பாரான்னு பார்ப்போம் வாங்க. ரெடி ஆகிட்டாப்புல. கண்ணை கட்டி துணியை வச்சு கண்ணை கட்டி சுற்றி பார்த்து சுற்றுங்கய்யா, ஏய் பார்த்து சுற்றுங்கய்யா ஐயா. பாவம் பதட்டமாக இருக்காதுல்ல அவருக்கு, பதட்டமாகும்ல. ரெடி ஆகிட்டாப்புல. கம்பு எடுத்துக்கிட்டு வேட்டை கிளம்புற மாதிரி கிளம்பிட்டாப்புல. பானை அடிக்கிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். கிளம்பிட்டாப்புல அடிக்கிறதுக்கு. என்ன டார்கெட் பண்ணி போகிறாப்புல, ஏன்னா இங்கே போகிறாப்புலன்னு தெரில. என்ன விலகுறாப்புல, நம்ம ஒதுங்குற மாதிரி. என்னமோ டார்கெட்டு எங்கிட்ட போகுது, ஐயோ கூட்டத்துக்குள்ளே போகிறாப்புல. ஐயோ எங்கேயோ போய் கூட பானையை அடிக்கிறான்னு பாரு, பானை எங்கேயோ இருக்கு. ஐயோ ஐயோ பாருங்க பானை எங்கே இருக்குன்னு நேராக இருக்கு. அவர் வளைஞ்சிட்டாப்புல. அடுத்த ஆள் கிளம்பிட்டாப்புல. அடுத்த ஆள் இவராவது அடிப்பாரான்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். கிளம்பிட்டாப்புல, நேராக வராப்புல, ஓரளவுக்கு கணிச்சு வராப்புல. அடிக்கிறான்னு பார்ப்போம். டார்கெட் பண்ணி வராப்புல கரெக்டாக பானையை நோக்கி. நல்லா வீராதி வீர சூர சூர மாதிரி பார்ப்போம். அன்னைக்கு உடைக்கிறாருன்னு பார்ப்போம். காத்திருந்து தான் பார்க்கணும். என்ன சுற்றுறாப்புல, ஒரே சுத்தா. இல்லை பார்த்து உடலை மண்டை கண்டையை உடைச்சிடாத, யார் மண்டையை இல்லை நடக்கிறதே ஒரு மாதிரி நடக்கிறியே எப்படி. அடைச்சிட்டாப்புல. ஓரளவுக்கு பரவாயில்ல, ட்ரை பண்ணாப்புல. பாவம் வே வேறு level. Super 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 super. வேறு அடுத்து என்ன யார் வரணும்னு பார்ப்போம். அடுத்து வராப்புல ஒருத்தர் ஒரு வீரன். அவர் டார்கெட் பண்ணி வாராப்புல. பார்ப்போம் என்ன பண்ணுறாப்புல, என்ன இவராவது உடைக்கிறாப்புலன்னு பார்ப்போம். கரெக்டாக டார்கெட் பண்ணி வர வந்துட்டாப்புல. கரெக்டாக தான் வராப்புல. ஆ அப்படித்தான் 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 ஆ அப்படித்தான். வாங்க வாங்க தம்பி. ஆ அப்படித்தான் தம்பி, ரொம்ப கரெக்டாக இருக்கட்டும். ஆ கரெக்டு தான் கரெக்டு தான். உடைங்க உடைங்க உடைங்க, உடச்சி பரிசு வாங்கிட்டு போங்க. த பொங்கப்பானைங்க உடைச்சா பரிசு, பொங்கப்பானை கொடுக்குறாங்க. யார் உடச்சி இந்த பொங்கப்பானையை வாங்க போகிறோன்னு பார்க்க. ஐயோ டைமிங் மிஸ் ஆயிடுச்சுங்க, டைமே முடிஞ்சு போச்சான். அதான் சொல்கிறாப்புல, வேறு ஒன்றுமே இல்லை. என்ன சொல்கிறது, டைம் முடிஞ்சு போச்சு. அடுத்த தம்பி கிளம்பிட்டாப்புல உடைக்க உடைக்கிறதுக்கு. பார்ப்போம் இன்னைக்கு பானை இவராவது உடைக்கிறான்னு பார்ப்போம். நேராக வராப்புல, டார்கெட் பண்ணி வெறித்தனமாக தான் வராப்புல. பார்ப்போம் எப்படி உடைக்கிறாப்புலன்னு. என்ன விலகுறாப்புல? எங்க எங்க இங்கே உரிய கோயிலுக்குள்ள. ஹலோ பானை இங்கே இருக்குங்க, இங்கே வாங்குங்க. ஐயோ ஐயோ எங்கேயும் விலங்கு போகிறாப்புல. தம்பி அவர்கள் பானையை உடைக்க தவறி விட்டார். யாரும் மண்டையை உடைக்க பார் என்று எதிர்பார்க்கிறோம்.
தம்பி உடச்சிட்டார், உடச்சேட்டார் போங்க. பானை இல்லை, யாரும் மண்ணையும் இல்லை, சும்மா வாங்கிட்டு நிற்கிறாரு நடுக்காட்டுக்குள்ளே. பானை எங்கேயோ இருக்குது. அடுத்த நண்பர் அவர்கள் வந்து கிளம்பிட்டார். இவராவது உடைக்கிறான்னு பார்ப்போம். வேறு ஹெவியாக வராப்புல, ஸ்ட்ரைட்டாக வராப்புல, என்னமோ அளந்து வச்ச மாதிரி எல்லாம் வராப்புல. ஒரு தடவை ஒரு வேளை ஸ்டெப்பு அளந்துருப்பாரோ, அதான் கரெக்டாக அளந்து அளந்து வராப்புலையே, என்னன்னு தெரியலையே. இவராவது உடைச்சிடான்னு பார்ப்போம். ஆனால் பானை கொஞ்சம் உயரமாக தான் இருக்குமோ, கொஞ்சம் உயரமாக தான் இருக்குது. இருந்தாலும் உடைக்கிறான்னு பார்ப்போம். பரவாயில்ல, வெல் ட்ரை ட்ரை பண்ணியிருக்காப்புல, பரவாயில்ல, நல்லா ட்ரை பண்ணாப்புல, வாழ்த்துக்கள். கொஞ்சம் வளர்த்தி கம்மி தான், அதனால் அதனால தான் உடைக்க முடியலன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்த இதில் யார் உடைக்கிறான்னு பார்ப்போம். அங்கே அடுத்த ஆள் ரெடி ஆகிட்டு இருக்காப்புல. அடுத்த பையன் சுற்றுங்கப்பா, பையன் சுற்றுங்கப்பா, போட்டு அவங்கள பாவம் பாடாப்படுத்துறீங்க. வாங்க வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க வந்து உடைங்க. வாங்க வாங்க, நேராக வாங்க, நேராக வாங்க. அங்கிட்டு அங்கிட்டு அங்கே அங்கிட்டு அங்கிட்டு இல்லை தம்பி, அங்கிட்டு இல்லை தம்பி, இங்கிட்டுப்பா இங்கிட்டுப்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். என்னமோ நடக்க தெரியாத பிள்ளை மாதிரி தான் நடக்கிறது. சும்மா நடக்கிறதுனா அநியாயத்துக்கு நடக்கிறது பாருங்க. ம் அப்படித்தான் அப்படித்தான். வாங்க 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 வாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். வந்துக்கிட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருங்க. ஆ டக்கு டக்குன்னு வாங்க, அளந்தளந்து வாங்க. அளந்தளந்து தான் வராமல இருக்கு. அவர் பாருங்களேன், அவங்க கால் போகிற போக்கில் வராப்புல. அவருக்கு ஸ்ட்ரைட்டாக வரணும்னு நினைக்கல. பாருங்க அவங்க எப்படி தொட்டு தொட்டு வராப்புல, எங்கிட்டு வராப்புலன்னு. எங்கிட்டு வந்தா பாருங்க, கோயிலுக்குள்ளே வந்துட்டாப்புல. கோயிலுக்கே வந்துட்டாப்புல நேரடியாக சாமி கும்பிட்றதுக்கு. சரி ரைட்டு, சாமியை கும்பிட்டாது போங்க. கம்பத்தை எடுத்துட்டு வந்துட்டிய, பானையத்தை உடைக்க முடியல, சாமியை கும்பிட்டாது போங்க கோயிலுக்கு வந்து. ஆமாம், வேறு என்ன பண்ண, பானை என்கிட்ட இருக்குது, அது பானை என்னைக்கு உடைக்க மாட்டியே நீங்கள் என்ன? முடிஞ்சு, டைமிங் முடிஞ்சு தம்பி. ஆமாம், பார்த்தேன்னு என்ன பானையை பார்த்து. அடுத்த நண்பர் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு உடைக்கிறதுக்கு. அடுத்த தம்பி அவர்கள் வந்து இவராவது உடைப்பாரா என்று எதிர்பார்க்கிறோம். சற்று பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும், இவர் உடைப்பாரான் என்று. தம்பி நீங்களாவது உடைங்க, மனத்தை காப்பாற்றுங்க. டக்குன்னு உடச்சி ப கப்பை தட்டிட்டு போங்க. கப்பு பொங்கப்பானைங்க, பொங்க உடைக்கிறது பாருங்க, உடைக்கிறது உரி அடிக்கிறதுக்கு வந்து பொங்கப்பானை உடைப்பவருக்கு. யார் தட்டுவாருன்னு பார்ப்போம் அந்த பொங்கப்பானையை. நாங்களும் காத்திருந்து பார்க்குறோம். பல பேர் இது வந்திருக்காங்க, ஆனால் உடைக்க முடியல. எந்த தம்பி உடைக்கிறான்னு பார்ப்போம். சற்று நிதானமாக தான் போகிறாரு அந்த தம்பி, பரவாயில்ல, கரெக்டாக போகிறாப்புல. அளந்து வந்து வச்சுருப்பாப்புலன்னு நினைக்கிறேன். ஆமாம், சும்மா நிற்கும் போது காலை வச்சு அளந்துருப்பாப்புல போல. அதை அளந்துக்கிட்டு அளந்தாப்புல கரெக்டாக போகிறாப்புல. பரவாயில்ல, well try well try, super super super.
உங்களுக்கு வந்து சில பொங்க பானைலாம் பொங்க பொங்கச்சோறாவது கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக வந்துட்டிய, பானைக்கு நிறைய வந்துட்டிய. ஆ சூப்பர் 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 சூப்பர், பரவாயில்ல பரவாயில்ல, வெல் ட்ரை வெல் ட்ரை. அடுத்து யாருன்னு உடைக்கிறான்னு பார்ப்போம். அடுத்து வீராதி வீர சுராதி வீர வராப்பில் இவர் யாராவது உடைக்கிறான்னு பார்ப்போம். என்ன உடச்சி டக்குன்னு பானையை தூக்கி தூக்கிட்டு போங்கப்பா பொங்க பானையை. என்னப்பா யாருன்னு பொங்க பொங்க பானை வேணாம் வேணாம் சொல்றீங்க? டக்குன்னு உடச்சதானப்பா பொங்க பானையை வாங்க முடியும். டக்குன்னு உடைங்க, டக்குன்னு உடைச்சிட்டு பொங்க பானையை வாங்குங்க. இல்லைன்னா பொங்கச்சோறு தான் உங்களுக்கு கிடைக்கும் எல்லாருமே. பாருங்க, வேகமாக உடைங்க, அவ்வளோ சொல்லுவேன். போயிட்டு இருக்காப்புல, உடைக்க போகிறாப்புல, உடைப்பான பார்ப்போம். டக்குன்னு உடைக்க உடைக்க போ, உடச்சிட்டு பொங்க பானையை வாங்கிட்டு போட்டு உடைக்க உடைக்க, அவ்வளோதான் அவ்வளோதான். என்னப்பா பார்க்குறாப்புல, கண்ணா தெரியுது. ஆட்டா சூப்பர் சூப்பர் சூப்பர், பரவாயில்ல பரவாயில்ல, வெல் ட்ரை வெல் ட்ரை. சூப்பராக உடைக்க ட்ரை பண்ணாப்புல, ஆனால் உடைக்க முடியவில்லை. அடுத்த யாருன்னு பார்ப்போம். அடுத்து உடைக்க வராப்புல, கரெக்டாக வராப்புல, வேறு தான் வராப்புல கரெக்டாக. கரெக்டாக அளந்து ஸ்டெப் அளந்த மாதிரில அளக்குறாப்புல. பரவாயில்ல பரவாயில்ல. கீழே மண்ணை பார்க்குறாப்புல, மண் எப்படி இடம் இருக்குது, மண் இருந்து வாங்க கடை இடம் கடந்து வாங்க போகிறாப்புல என்னன்னு தெரில. இதை பொறுத்திருந்து பார்ப்போம். உடைப்பாரான்ட்டு யார் பக்கம் படம் வாங்கணும்னு பார்ப்போம். ஆனால் இவருக்கு வந்து எட்டாவதுங்க. பரவாயில்ல பரவாயில்ல, well try well try well try. ஆனால் உடைக்க முடியல. அடுத்த ஆள் பார்ப்போம், அடுத்த ஆள் யாரும் உடைக்க போகிறான்னு. அடுத்து வராப்புல, கிளம்பிட்டாப்புல. வாங்க வாங்க வாங்க, வந்து உடைங்க பூ உடைங்க பூ, வேகமாக வாங்க பூ, டக்குன்னு. அவ்வளோதான், செருப்புலாம் கழட்டி போட்டு போகிறாப்புல உடைக்கிறதுக்கு. செருப்பு கழட்டிட்டு நம்ம தம்பி உடைப்பாரான்ற பார்ப்போம். வெயிட் இருந்து காத்திருந்து பார்க்குறோம். தம்பி நம்ம தம்பி அவர்களுக்கு ஒரு கைதட்டலை தட்டி விட்டு சரி பானையை உடைப்பாரான்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்க்க பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் என்ன நம்ம வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி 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 கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு டக்குன்னு ஒரு கமெண்ட்டில் என்ன போட்டு விடுங்க. உங்கள் ஊர்லேருந்து பார்க்கறது எனக்கு பார்த்தீங்களான்னு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இப்படி உரி அடிக்கிறனா பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்லாம் சொல்லுங்கள். பொங்கல் திருவிழாக்கு வந்து எல்லா ஊர்லேயும் மேக்ஸிமம் பண்ணுவாங்க. அது உங்கள் ஊர்லேருந்து பார்த்துலாம் கமெண்ட்லாம் சொல்லுங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.